ஆமா, ஆம்பளை செய்யறது உன்னால வேலை போட்ட.
ஏண்டா டேய்
ஓ இதே பெரிய வாய்டா எப்பா.
ஆமா டேய், இப்ப என்னமோ சொன்ன, என்னடா சொன்ன?
சென்னை எக்ஸ்பிரஸ் போகும் போல.
என்னமோ சொன்னியடா, என்னடா சொன்ன?
பொட்டன்னு சொன்னேன்.
பொட்டியா?
ஆமா,
ஐயோ பொட்ட, ஐயோ பொட்ட, ஐயோ பொட்ட, பொட்ட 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 பொட்ட.
பொட்ட பொட்ட. ஆ ஒன்னா லாபம் பூரா பையன். அவளை விட்டு ஏன் மயிர் கொடுக்குற?
போடா போ போ.
பொட்டல்லடி. ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை.
நான் தான், நான் தான், நான் தான்,
ஒத்தனா நானு ஆமல்னா
நானு.
போ ஈத்தப்பா
ஏண்டா டேய், உங்க ஐயா பார்த்தா நல்லா ஹைட்டு வைட்டா நல்லா மீச நல்லா தோட்டப்பட்ட குச்சி மாதிரி முறுக்கி வச்சுருக்காரு.
ஆ
அவரை பார்த்து பொட்டன்றியது நியாயமாடா டேய்?
நாயமா நாயமா நாய் சோத்துல காயமா.
போடா இழுத்துட்டு வாடா.
ஏய், தொடப்பக்கட்ட மீசையா?
என்னடா? ஆமாண்டா.
தொடப்பக்கட்ட மீசையா? தொடப்பக்கட்ட மீசை கிடையாது.
வேற
உள்ள இருந்த மைய பூரா பூச்சின்னு வந்துட்டான் பொட்டை.
ஆ டேய், இந்த பாருடா, இந்த ஊர்ல காலத்து வச்சு உடனுமே ஏச்சி போ.
ஏ அப்படியே சிப்புனி ஏறி இருக்குமே. ஆ ஆ ஆ
ஏண்டா அப்படி எதுவும் தோணலடா. இந்த ஊர்ல காலத்து வச்ச உடனே அவர் முகத்துல மீச இல்லாத போதே தெரிஞ்சுக்கணும் அவர் பொட்டனு.
வச்ச உடனே எப்ப நான் அதனால தான் அதனால தான் நான் லைட்டா ட்ரிம் பண்ணின்னு வந்துட்டேன்.
அவனை இழுத்துட்டு இல்லையே இப்போ. நீ போறியா நான் போவா?
ஆ போ, சரி நீ போயா பாப்போம். நீ போயா, நீ போயா.
போடா.
அந்த ஆயா வெத்தலை பாக்க தூப்ப அப்படியே கரெக்டா வச்சுட்டு வாயில ரெடி. நான் ஒன் டூ த்ரீ என்ன கபார் முடியும். அவனை இறங்கி போயா.
ஏன்
ஆய் my figure கபார்.
டேய் இங்க
உன்னால முடியாது.
நீ போ.
இங்க பாருடா, நான் வந்த எனக்கு ஏதாவது தருவியா?
ஆ ஆ புள்ள தருவோம்,
என்னதுடா? ஏய்
ஏய்,
புல்லா தருவோம்.
என்னது?
அப்படி தெளிவா சொல்லுற மூதேவி.
புள்ள வேணுன்றத.
அப்படியா? இப்போ வரண்டா.
வா,
ஏண்டியா இங்க பாருடா, அப்ப நாங்க வந்துதான் ஆகணுமா?
வந்துதான் ஆவணும்.
அப்படியா?
இல்லை என்றால் காலையில் சம்பளம் கேட்க கூடாது.
ஐயே ஏண்டி இப்ப வரடா, எப்படி தெரியுமா?
ஆமா, எப்படியா?
ஐயே ஜோடி மஞ்ச கூரி சாஜாதி மஞ்ச களி.
ஏன் ஜோடி மஞ்ச காரி,
ஆ,
ஆட்டம் போடுது பாட்டு பாடுது, ஆட்டம் போடுது பூரா மஞ்ச
ஏய் ஏய், என்ன பண்ணிக்கிற நீ? இல்ல ஓட்டுறாரு இப்பதான் எடுத்துன்னு வந்து
ஆ, அத கார்த்தி மாசம் வேற போட்ட குபுன்னு வளர்றாங்க.
இப்போ
எங்க ரெண்டு பேரும் கொடுத்த மிருதக்காரிங்க
அவரு பாவம் நோவு வாய்ப்பட்டுங்கிறாரு.
டேய், அட பாவியா, நல்லா இருக்கிற மனுஷனை ஏன்டா எடுத்து போய் உட்கார வைக்கிறா?
ஏண்டா டேய், ஆமா இங்க ஏன் வந்தீங்க?
ஏய்
எதுக்குடா வந்தீங்க? பொறுப்பாக்கு பசங்களே.
வரம்போக்கா. ஏய் ஏய், பொம்பளைங்க மேல கை வச்சா தூத்த கீச்சிருவாங்க.
ஏய் ஏய் குள்ளா, இங்க வா இங்க வா இங்க வா. முதல்ல ஏன் இங்க வந்த? எதற்காக இங்க வந்த?
உதவாங்க போறதுக்கு
ஏண்டா
உத வாங்கி போறதுக்கா?
சொல்லுங்க இது.
ஏண்டா இங்க பாருடா, நீ யாரு, உன் ஊர் என்ன, உன் பேர் என்ன, உன் நாடு என்ன, உன் நகரம் என்ன?
அது இருக்கட்டும், உன் கூட வந்து தொடர்பு மீசுக்காரு யார் தான் அவரு?
ஏய், நான் ஒரு ஜென்டில்மேன்,
ஆமா,
ஜென்டில்மேனா?
அவன் ஒரு மென்டல் மேன்.
அப்ப அவரு
ஐயோ
மென்டலா?
ஐயோ,
பார்த்தாயா? ஏய், பூரா தந்த துணி சுத்தி வச்சு
ஏய் ஏய், காந்த புள்ளியா நீ பாத்தியா?
இதுக்காக ஒவ்வொரு ஆளுக்கு மூணு லட்சம் குத்தம்.
ஏய் பாத்தியா?
டேய் நீடா, அட பாவி.
காந்த புள்ளிய பாத்தியா? ஏய், அம்மாக்கு ஒரிஜினல்டா.
ஏய் பாம்பட்டி ப்ரோ.
ஏய்.
வாங்க.
சியோமா சியோ.
சரி, ஆமா, நீ யாரு?
ஆ
அத வந்திருக்கிறானே மூணு கூட்டுரோடு ஒண்ணு சேர்ந்த மாதிரி, அவன் யாரு?
அது தொடர்பு மீசுக்காரு.
அவன் ஜட்டி வெளி போட்டுருக்கும் போது தெரியல.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆ தெரியுது.
ஏண்டா
சரி சொல்லுங்கடா,
நாங்கள் யாரு தெரியுமா?
யாரு
யாருடா?
நாங்கள் தான் திருடர்.
தர்ற?
திருடர்ரா?
ம்.
ஆமா, நீங்க திருடராவே இருங்க, இங்க ஏன் வந்தீங்க?
ஆ. ஆ. எதற்காக வந்தோம் என்று தெரியுமா?
எதுக்கு?
ஆமா,
உங்களிடம் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாம் எங்களுக்கு வேண்டும். அது மட்டுமில்லை, ஒருவர் உருளை உன்னுடைய பேர் என்ன?
என்னோட பேரா?
ஏ,
சரி சரி, என்னோட பேர் சொன்னா என்ன விட்டுடுவியா?
உரத்துக்கு தான் வந்துக்கிறோம்.
ஏய்
நாங்க போய் சாமி மலை ஏற போது போது
டேய், என் பேர் சொன்னா விட்டுடுவியா?
விட்டுருவோம்.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்ப விற்கிற ஒய்யாரி. டேய், நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்ப விற்கிற ஒய்யாரி. டேய் கொய்யா மக்கு, ஏ பையா மக்கு படி சக்கரை கட்டி. சரி, என் பேர் தெரிஞ்சிட்டு எனக்கு தெரியலையா?
ஒட்டுருவோம் ஐயா.
ஏய், என்னடா பேரு?
சூப்பர் பேருங்க.
என்ன பேரு சொல்லு சொல்லு.
சொல்லிட்டா அவன் பேரு சொல்லிட்டா. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கதம்ப விற்கிற ஒய்யாரி. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கதம்ப விற்கிற ஒய்யாரி. அதே பையா மக்க, அதே பையா மக்க, ஒரு சர்க்கரையை கொட்டி நக்க.
ஏய், பேரை கேள்ற.
அவத்தான் சொல்றான்னா அப்படியே அது நான் சொல்றதா?
சொல்றதா எப்படி அது?
அதாங்க
சரி, அவன் இவன் இவன் பேரு
ஏண்டா என் பேர் உனக்கு தெரியணுமா?
எங்க இவன் அப்பப்ப ஆம்பளை குரல்ல பேசுறான்.
ஏய்
ஏய் ஒழுங்கா சொல்லு, யாரு?
நான் யாரு?
ஏ ஏ யாரு?
யோ, நான் யார் தெரியுமா? நான் யாரு எவன் நான் சொன்னேன்னா நான் செய்யற மாதிரிலாம் நீ செய்யணும்.
ஆமா, நீ செய்யற மாதிரியா?
ஆமா.
நீ செய்யற மாதிரி செய்ய முடியாது, நாங்க தனியா செய்யறோம்.
ஏய் என்ன செய்யற?
வேலைங்க.
அப்படியா?
ஏ என்ன
இங்க பாருடா, நல்லா பாரு.
இல்ல
இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா,
போதுமா? இன்னும் அகலமா கீஞ்சிடு தேவடியா. சரி வா வா.
அகலமா வையா,
ஆ ரைட்டு.
அகலமா வச்சுட்டியா? யோ, அந்தாண்ட இந்தாண்ட ஆறு,
ஆ அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
நடுப்புற ஓடுது தேரு,
நடுப்புற ஓடுது தேரு.
கையில கூடு நூறு.
ஆ
அப்ப சொல்ற போட்ட என் பேரு.
ஏய் போட்ட ஐயா, இவன் பேரு சொல்லிட்டா.
என்னடா பேரு? எப்படி என்ன பேரு?
பேரை சொல்லணும்னா நான் செய்யற மாதிரி நீ செய்யணும்.
ஏய், நீ செய்யற மாதிரி.
ஏய், நீ செய்யறது அவர் செய்யணுமா?
நான் செய்யற மாதிரி நீ செய்யணும்.
ஆ
காலை விரி, காலை அகலமா வை.
ஏய்,
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்,
என்ன அமௌண்டா?
இன்னும் கொஞ்சம்.
ஏய், என்ன எவ்வளவு தூரம்?
இதுக்கப்புறம் கீஞ்சிருமா?
இது கிடையாது, இது கிடையாது, இன்னும் கூட தான்.
ஏற்கனவே ஏற்கனவே ஒரு ஓட்டை இருக்குதாப்பா. என்ன சொல்றியா? இன்னும் கொஞ்சம். அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
ஆறு. ஏய்,
சொல்றா பாடு. நான் சொல்ற மாதிரி சொல்லு.
நீ சொல்றத நான் சொல்லலாம்.
ஆமா, காலை விரிய போதுமா?
ஆ சரி, என்ன பெருசுடா? ஆ போதும்.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
சூப்பர் புள்ளடா.
ஆ பாப்பாவா சொன்னேன் நானு. சூப்பர் புள்ளடா தான் சொன்னேன்.
இல்லடா.
சரிடா, டபுள்டா.
ஏய்
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில கொடு நூறு.
அண்ணாட இன்னாட ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில கூட நூறு.
அப்ப சொல்ற பொட்டை என் பேரு அதான் சொன்ன அவன்.
அதான் சொன்னாலா?
சும்மா அடிச்சுங்க அனுப்ப நீ.
ஏய் அதெல்லாம் விடு.
ஏய், ஒழுங்கு மரியாதை சொல்லிவிடுங்கள்.
ஏய் கொடுக்க முடியுமா முடியாதா?
உங்களிடம் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் அனைத்தையும் கொடுத்து விடுங்கள்.
முடியாதா?
ஐயோ,
முடியாதா? ஒழுங்கா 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 நிறுத்தி. யாரு பொட்டை? பொட்டை யாரு? பொட்டை யாரு?
ஏய், ஏய், ஏ, பட்டாள அதான் அதான் சட்டி உள்ள போட்டு வாங்க. வெளியே போட்டு வந்தா நாடு அவளை மாட்டி இருக்குது பாரு. ஏய், ஒழுங்கு மரியாதையாக உங்களுடைய ஆபரணங்கள் அனைத்தையும் கொடுக்க முடியுமா முடியாதா?
எங்கடா? ஏய் இதெல்லாம்
முடியாது.
ஆ
விக்கத்துடா.
நீங்க கொஞ்சம் இருங்கடா.
ஆ ஆ
நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒண்ணும் கவரிங் நகை கிடையாதுடா,
நகை கிடையாது.
ஆ ஆ
கோல்டு கிடையாது, கல்யாணி கவரிங்.
கவரிங்க.
ஆமா.
ஆ, இது நாங்க ஒத்துக்க மாட்டோம்,
ஏய், ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம்.
ஏன் அதனால
நான் அதை தேய்ச்சி பார்ப்போம். நான் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
வராதுடா, இது
சோதனை சோதனை செய்து பார்.
ஏண்டா?
வராதா?
வராது, வராதுடா.
உண்மையாவா? நாங்க வர வைக்கிறேன்.
ஏய் வருமா?
வராதா?
ஏய், நாங்க வர வைக்க மாட்டோம். போங்கடா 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 போன வைக்க மாட்டோம்.
யாரு தாண்டா வச்சு?
நீடா.
ஏய், வராதா?
ஏய் இது வராதுடா, வராது.
வராட்டாலும் பரவாயில்ல, நாங்க தேய்ச்சி பார்த்துருவோம்.
ஆ
என்ன தேய்ச்சி பாரு.
எங்க அடிக்கிறதே தெரியல, கரெக்டா போய் மணியில அடிச்சுட்டு.
டேய் அப்படி வாங்க.
வா சீக்கிரம்.
ஏய், உன்னுடைய ஆபரணங்கள்
பாருடா ரைட்டு நீ. ஏய் இதை வச்சு நான் பண்ண போற நீ.
அவருடைய அவரே
ஏய்
கவரிங்களா? என்ன?
எங்க வந்து வைக்கிற?
ஆ, சேட்டு கல்ல வச்சிருப்பாங்களே கல்லு, அதை கட்டி தொங்க விட்டுக்கிறேன் நான்.
ஆ பாருடா, ஏன்டா கட்டி தொங்குது வேற இல்லையா?
ஆ, இது செல்ல செல்ல தெரியுமா? அதை காமி, அதை பார்க்கும் போதே தெரிஞ்சு டான்ஸ் பார்ல கட்டிடுறாங்க. கட்டாவாது. ஏய், நீங்கள் யார்?
டேய், நாங்கள் யார் என்று தெரியுமா?
ஏ,
திருவிழா நடக்கும் நேரத்திலே அங்கு சென்று அம்பாள் தேரின் முன்னால் ஆடுபவர்கள் நாட்டிய மாதர்கள்.
நீங்களா?
டேய் டேய், ஆமா, நாட்டிய மாதர்களாண்டா.
ஆமா.
நீ பேசுறா,
சரி சரி இல்லடா.
அப்புறம் நான் பேசுகிறேன், நீ நான் குள்ள குள்ள பேசிக்கிற.
சரி சரி, வாடா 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 வாடா.
பட்டார் போட்டா நீ எடுத்துருவேன் நான் அப்புறம்.
வாடா வாடா.
ம், வாய மூடு, சோத்த மூடு,
மூட்டடா.
டேய்
சும்மா இரு. ஏய், யார் நீங்கள்?
ஏய் நாட்டிய மாதர்.
ஒழுங்கு மரியாதை சொல்லுங்க.
ஏ அவர்கள் தான் நாட்டியம்
வாங்கி முறை காலைல ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்
ஹேய்
வாங்கின்னு போறேன்னு கேட்டேன். நாட்டியம் ஆடக்கூடியவர்கள் ஐயா,
ஆமா.
ஏய்
இதுவரை வீதி வீதியாக சென்று திருட்டு தொழில் செய்வதுதான் நம்முடைய வழக்கம்.
உண்மைதான்,
நம்முடைய கண் குளிர ஆடல் பாடல் நிகழ்ச்சி நம்ம எதுவுமே பார்த்தது கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
அதனால நீங்கள் மூவரும் ஒருவராக சேர்ந்து நாட்டியத்தை ஆட வேண்டும். நாங்கள் கண்டு கழிக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா
ஆகட்டும். செவ்வந்தி மாலை கட்டி
வர.
மாமனை பார்த்து செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி செட்டி சிங்காரமாய் மேடையிட்டு தேர போன சின்ன சிட்டு சித்தாட பூவிழி மாமன பார்த்து சித்தாட பூவிழி மாமன பார்த்து எதிக சொல்லிட்டா பாளைய மாத்தி செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டு. ஆ பாட்டு புது பாட்டு என் மாமன் பாடும் தாலாட்டு. ஆ செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி கட்டி சிங்காரமாய் மேடையிட்டு தேர போன சின்ன சிட்டு சித்தாட பூவிழி மாமன பார்த்து சித்தாட பூவிழி மாமன பார்த்து எரிய சொல்லிட்டா பாளைய மாத்தி செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டு.
பாட்டு புது பாட்டு மாமே பாடும் தாலாட்டு.
ஏய்.
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமாய் மேடையிட்டு போனே சின்ன சிட்டு. சித்தாட பூவிழி மாமன பார்த்து, சித்தாட பூவிழி மாமன பார்த்து கிளிய சொல்லிட்டா ஆலய மாத்து. செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டு, தேடி வந்தா ஜோடி சிட்டு.
தா, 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 Wonderful, wonderful, wonderful. நீங்கள் சென்று வாருங்கள் ஐயா.
இருந்த பொழுதிலும் ஆமா, வந்து ரெண்டு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமாங்க, ரொம்ப நாள் ஆகிவிட்டது. ரெண்டு நாள் ஆகிவிட்டது.
இருந்தாலும் என் மனைவி குணவதி இருக்கின்றார்.
ஆமாங்க, பார்க்க வேண்டும்.
சென்று என் மனைவி பார்க்க வேண்டும். செல்லும் பொழுது அனைத்து உடைகளை மாற்றிக் கொண்டுதான் அவளிடம் செல்லும்.
ஆமாங்க, புறப்படு.
புறப்பட போகலாம்.
கேளா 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 கேளா
இணைந்து பாடியதோ ராமலிங்க
நைந்து நைந்து பாடியதோ ராமலிங்கே குயில்.
ஐந்தெழுத்தில் ஆடியதோர் அருணகிரி மகிழ்
பைந்தமிழ் சோலைதனில் பரவசமாய்
பார்த்ததை என் சொல்வேன் வாகியாரி கேளா கேளா கேளா.
வள்ளுவன் தந்த
வள்ளுவன் எனும் பிள்ளை ஆ, ஆ,
வள்ளுவன் தந்த பிள்ளை வாய்மொழியார் வடிவழகாமணி மேகலை நான் கண்டேன்.
வள்ளுவள் எனும் பிள்ளை வாய்மொழியாள் கிள்ளை வடிவழகாமணி மேகலை நாட்களே.
நல்லாடும் அம்மையில் செந்தமிழாகின்றேன்.
எல்லாரும் அவ்வையில் தனித்த மொழி கேள.
நல்லாடும் அம்மையில் செந்தமிழாகின்றேன். தாயே வந்தனது தானே
பைந்தமிழ் தோலைதழில் பரவசமாய் கடவுள் பார்த்ததை என் சொல்வேன் பாகியாரி கேளா கேளா கேளா.